யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று யார் சொன்னா? இயேசு சொன்னா. இனி கவனிங்க, பெரிய பிரசங்கம்லாம் இல்லை. நாம அதிகமா ஜெபத்துல தான் ஆவியானவர் லீட் பண்ண விரும்புகிறார். பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம் பெறுகிறது. அதாவது நம்ம விசுவாசித்து இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, பரிசுத்த ஆவியினால என்ன போடப்படுகிறோம் தெரியுமா? முத்திரை போடப்படுகிறோம். எபேசியர் ஒன்று பதிமூணுல அது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தையும் வாசியுங்கள்.
நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
ஆமென். அப்போ விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகள் ஆகும்போது நம்ம என்ன விழுந்துட்டு, அப்போ ஆவியானவருடைய கிரியை இல்லாம ரட்சிப்பே கிடையாது. அவளை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறட்டும், அதுக்கப்புறம் இல்ல. பரலோக திரியேக தேவன் பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களை மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். பிதாவின் சித்தம், ஆவியானவருடைய அசைவாடுதல், இயேசு கிறிஸ்துவினுடைய மீட்பு கிருபை. இதனாலதான் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுகிறான். இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க மேல அந்த முத்திரை விழுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் என்பது ஆண்டவர் தெளிவாக வேதத்துல காண்பித்திருக்கிறார். என்ன? விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெறுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார் மத்தேயு மூன்று பதினொன்றுல, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு என்ன கொடுக்கிறேன்? ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரவான் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞான ஸ்நானம். அதாவது நம்ம ஞான ஸ்நானம் எல்லாம் யார் கையில வாங்கணும்? ஆ, ஊழியக்காரங்க கையில வாங்குறோம். ஊழியக்காரங்க கையில வாங்குற ஞான ஸ்நானமே அவ்வளவு முக்கியம்னு பைபிள்ல சொல்லி இருக்கும் போது அவரால் கிடைக்கிற ஞான ஸ்நானம் எவ்வளவு அவசியம்.
ஆமே. அவங்க இப்ப ஊழியக்காரங்க இங்க இருக்கிற எல்லாருமே ஒரே ஊழியக்காரர் கையில ஞானஸ்நானம் எடுத்தவங்களான்னா வித்தியாச வித்தியாசம் இருக்கும். ஆமே. ரொம்ப முதிர்ந்தவங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவங்க காலம் சென்றிருப்பாங்க. இப்படி பல சர்ச்சில் உள்ளவங்களும் இருக்கிறீங்க. சி ஜலத்தினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானம் தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் மூலம் கிடைக்கிறது. ஆனா பரிசுத்தாவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் இது மனிதர்களால கொடுக்க முடியாது. என்னதான் பேதுரும் யோவானும் கையை வச்சாலும் ஆவியானவர் இறங்குனா மட்டும்தான் அது பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஜலத்தினால் உண்டாகிற ஞானஸ்நானம் எடுக்கலைனாலே பரலோகம் கிடையாதுன்னு சொல்லும் போது ஆவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் அப்ப அது எவ்வளவு முக்கியம். இதை ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமே. இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கே காரணமே யார்தான்? ஹோலி ஸ்பிரிட். பரிசுத்தாவி உன்மேல் வரும், பரிசுத்தாவி உன்னிடத்தில் வரும். அப்ப ஹோலி ஸ்பிரிட் எப்போ உள்ள என்டர் ஆகுறாங்களோ ஜீசஸ், அந்த இயேசு முப்பதாவது வயதுல யோவானால ஜலத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார். பரிசுத்த ஆவியானவரால பரிசுத்த ஆவியினாலும் ஒரே டைம் அது ரெண்டும் அவருக்கு அங்க நடக்கிறதை வேதம் காண்பிக்கிறது. அப்ப ஜலத்தினால் இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்டு ஜலத்தினாலும் பிறக்க வேண்டும், ஆவியினாலும் பிறக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுகிறது என்பதை புரியும்படி சொல்லணும்னா, இப்ப ஜலத்தினால ஞானஸ்நானம் பெற்ற நம்மளால உணர முடியுமா? எப்பேற்பட்டவங்களே ரெண்டு தண்ணியை தெளிச்சா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? உணர்ந்துருவாங்க. லிட்ரலா அதை ஃபீல் பண்ண முடியும். ஒரு தண்ணீர்ல இறங்கி மூழ்கி எழும்புனா அதை கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும் ஜலத்தினால. அதே போலதான் பரிசுத்த ஆவியினால ஒருத்தங்க ஞானஸ்நானம் பெறாங்கன்னா அவங்களால எனக்கு தெரியல அப்படியெல்லாம் கிடையாது, அவங்களால அதை உணர முடியும். அதாவது எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு வல்லமை தங்களை தொடுறத ஃபீல் பண்ண முடியும். ஆவியானவர் ஒருத்தங்களை தொட்டு அபிஷேகிக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். சிலரால அடக்கிக் கொள்ள முடியாத கண்ணீர் உண்டாகும். சிலரால தங்களை அடக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அவங்க ஆர்ப்பரிப்பார்கள். சிலருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். சிலர் வந்து ஒட்டஞ்சு அழுவாங்க. அவங்களால அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸை கர்த்தர் கொடுப்பார், அடையாளங்களோடு கொடுப்பார். அதுல ஒன்றுதான் அந்நிய பாஷை.
அடையாளங்களோடு கொடுப்பார். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. எப்படி ஒரு மனிதன் தண்ணி ஜலத்தினால ஞானஸ்நானம் எடுக்கிறத அவன் தண்ணியில கால் வச்சாலே தெரியும் தண்ணியில இறங்கிட்டோம். மூழ்கி எழும்பும் போது தெரியும். அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த சுத்தி இருந்து பேப்டிசம் சர்வீஸ் பார்க்கிறவங்களுக்கும் தெரியும் இவங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க. சிலர் ஞானஸ்நானம் எடுக்கும் போது மூக்கை பிடிச்சிட்டு மூக்கை மட்டும் முக்குவாங்க. நாங்க விட மாட்டோம். தலையை பிடிச்சு பார்க்கிறவங்களுக்கும் தெரியும் தலை முங்கல அப்படிம்பாங்க. சி அப்ப ஜலத்தினால ஞானஸ்நானம் எடுக்கிறதே பார்க்கிறவங்களுக்கே தெரியும்னா, ஆவியினால ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வெளியே இருக்கிறாங்க. வெறும் நூற்றி இருபது பேர் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்ற போது ஆயிரங்களுடைய பார்வையும் இந்த கொஞ்சத்தின் பக்கமாய் திரும்பினது. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் நீங்கள் பெறும்போது ஆயிரங்களுடைய பார்வை இந்த கொஞ்சத்தின் பக்கமாய். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சம் டிலே. ஹல்லேலூயா. அப்போ ஆவியானவருடைய கிரியை இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்பு நமக்கு கிடைக்கிறதுனாலே பரலோக முத்திரை போடப்பட்டதுன்னு அர்த்தம். இனி நமக்கு என்ன தேவை அப்படின்னா, அதனாலதான் பாருங்க சீஷர்கள்ட்ட இப்ப பாருங்க, பேதுரு இயேசுவோட கூட தான் இருப்பார். பேதுருட்ட பேதுருக்கு பரலோக வெளிப்பாடெல்லாம் கிடைக்கும். அவர் சொல்லுவார்ல, மாம்சம் ரத்தம் இது உங்களுக்கு வெளிப்படுத்தவில்லை, பிதாதான் என்ன பண்றார்? பரலோக வெளிப்பாடு ஒருவனுக்கு கிடைக்கிறதுனாலே அவன்கிட்ட யாருடைய கிரியை இருக்கிறது? ஆவியானவருடைய கிரியை இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இவர்களுக்கு இயேசு அதிகாரம் கொடுத்து நீங்க போய் பிசாசுகளை துரத்திட்டு வாங்கன்னு சொல்றார். இவங்க போய் துரத்திட்டு வராங்க. எந்த வல்லமையில துரத்துறாங்க? அவருடைய வல்லமையில தான் துரத்துறாங்க. இவர்களை அழைத்து உயிர்த்தெழுந்த இயேசு பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு ஊதுறார் ஊதுறார். அப்ப இவங்களுக்குள்ள அந்த ஆவியின் கிரியை இருக்கிறது. ஆனா இவர்கள் இன்னும் என்ன பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளவில்லை. என்ன ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளவில்லை? பரிசுத்தாவியின் ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதுக்குதான் இயேசு சொன்னார், பாரு, சில நாளுக்குள்ளே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சில நாளுக்குள்ளே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மேல் வீட்டறையிலே சீஷர்கள் காத்திருந்தார்கள். அதை நான் இரண்டாவது சொல்றேன். இந்த ஞான ஸ்நானம் அவர்கள் பெற்றுக்கொண்டதின் அடையாளமாக அங்கு என்ன நடக்கிறது என்றால், இரண்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்துல ரெண்டு மூன்று வசனங்களை பாருங்கள்.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஒரு முழக்கம் உண்டாகி நிரப்பிற்று, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள்
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. இன்னொரு வசனத்தை பாருங்கள்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்துல கொர்நேலியு வீட்டுல பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருப்பான். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசி கொண்டு இருக்கையில் அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர், எல்லாரும் சொல்லுங்க, இறங்கினார், இறங்கினார். இதுதான் baptism of the Holy Spirit. பிரத்யட்சம் அப்படி இறங்குவார். ஆமென். தண்ணியில ஒரு மனுஷன் இறங்கி ஏறுறது போல ஆவியானவர் ஒருவனை பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுக்கும் போது அவர் வந்து அவன் மேல இறங்குவார். இந்த சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. பேதுரு எருசலேமுக்கு வராரு. அங்க ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடக்குது. ஏன்னா புறஜாதிகளுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைமா நம்ம ஆளு போய் இது பண்ணிட்டு வந்துட்டார். அங்க பெரிய கலகம் உண்டாகும் போது பேதுரு அவர்களை அமர்த்தி இந்த நடந்த சம்பவங்களை எல்லாம் சொல்றார். சொல்லிவிட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா, பதினொன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களில, நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியில் ஆதியில் நம்மேல் ஆதியில நம்மேல்னா எந்த நாள்ல? பெந்தெகோஸ்து நாள்ல நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று
யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்போ அப்பொழுது அப்போ பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் என்பது என்ன தெரியுமா?
கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கூர்ந்தேன்.
பிரத்யட்சமாய் ஆவியானவர் நம்மேல வந்து இறங்குறது. ஆமே, ஹல்லேலூயா. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாகும். அப்படி போற வழியில திடீர்னு தண்ணியில எல்லாம் குதிக்க மாட்டோம், அதுக்கு ஆயத்தமாகும். இல்ல, கந்தாகே ராஜஸ்திரீ மந்திரி எப்படி ஆயத்தமானான்? பிலிப்புவை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு பிலிப்பு சொல்வதை கேட்கும் மனநிலைமைக்கு இவர் வரார். அதுக்கு முன்னாடி பைபிளை படிச்சுட்டே இருக்கிறார், படிச்சுட்டே இருக்கிறார். இவர் ஒரு மந்திரி, பிலிப்பு ஒரு சீஷன். பிலிப்புக்கு இவருக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. ஆனா அவனுக்கு இந்த சத்தியம் தெரியும்னு தெரிஞ்சதும் அவன் ஜாதி என்ன, அவன் கோத்திரம் என்ன, அவன் எந்த ஊரு, எதுவுமே கேட்கல. இவனுக்கு அந்த சத்தியத்தை அறிய வேண்டும் என்ற வாஞ்சை இவனை அவனை தன் ரத்தத்தோடு கூட சேர்த்து கொள்ளுகிறான், தன் பக்கத்துல உட்கார வைக்கிறான். அவன் எப்படிப்பட்ட ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துட்டான் பாருங்கள். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னா ஜலத்தினால ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு.
அது ரொம்ப முக்கியம். அது எவ்வளவு முக்கியம். அதே போல இந்த ஃபர்ஸ்ட் டேல இன்னொரு வேர்டு தான், சாட்டர்டேல இன்னொரு வேர்டு ஆண்டவர் மெடிடேட் பண்ண வைத்துட்டு இருந்தார். அதெல்லாம் டைப் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா நேற்று ஜெபிக்கும் போது ஆவியானவர் இதை இதை அப்படியே காண்பித்து கொடுக்கிறார். இதுதான் இன்னைக்கு பேசணும் அப்படின்னு. அப்ப தண்ணீர்ல உண்டாகிற ஞானஸ்நானம் எடுக்காதவனுக்கே பரலோகம் இல்லைன்னா ஆவியினால. ஆமென். ஜலத்தினால் ஞானஸ்நானம் பெறும்போது தகுதி பெறுகிறோம். ஆவியினால் ஞானஸ்நானம் பெறும்போது ஜெயம் பெறுகிறோம். ஆமென். எக்ஸாம் எழுத எல்லாருக்கும் தகுதி இருக்கும். ஆனா ஜெயிக்கிறவங்க தகுதி பெற்ற எல்லாரும் ஜெயிக்க மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியம். அவன் தன்னை தாழ்த்துகிறான். அவர் மந்திரி, அதெல்லாம் இப்ப இப்போதைக்கு இவர் தான் பெரிய ஆள். யார் பெரிய ஆளு? வசனம் தெரிஞ்ச ஆளு தான் பெரிய ஆளு சொல்றார். அவன் பேசிட்டே வர்றார். அவன் என்ன வாசித்தானோ அதை கேட்க ஆரம்பிக்கிறான், அதை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறான். இப்பொழுது அவன் கண்கள் யாரை பார்க்குதுன்னா ஜீசஸை பார்க்குது. அப்படியே தண்ணீர் கிட்ட ரதம் வரும்போது, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெற தடை என்ன கேட்கும்போது, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால். அப்ப தண்ணீர்ல ஞானஸ்நானம் பெறுவதற்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இருதயத்தில் இருக்கக்கூடாது. இயேசுவின் மேல் முழு இருதயத்தோடு நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், அவர் ஆண்டவர் என நான் விசுவாசிக்கிறேன். உடனே தண்ணீர்ல இறங்கி ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். ஒரு தண்ணீர்ல இறங்கி ஞானஸ்நானம் பெற்றது ஏதோ அப்ப இன்னைக்கு டைம் இருக்கு, அப்ப இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்கலாமா? இல்ல, அதுக்கே இவ்வளவு ஆயத்தங்கள் இருக்கிறது. இயேசு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே இவர்களை எல்லாம் பரிசுத்த, ஏன்னா அவர் தானங்க பரிசுத்தாவினால ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று யோவான் சொன்னான். ஆமென், அவர் தானங்க கொடுக்கிறவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் சில நாளைக்குள்ளே என்று சொல்லிட்டு போறார். அதன் அர்த்தம் என்ன? இன்னும் கொஞ்சம் கூட ப்ரிப்பேர் ஆகு, ப்ரிப்பேர் ஆகு. ஆண்டவர் ஒருத்தங்களை ரொம்ப ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறார்னா அவங்க மேல வைக்கக்கூடிய அனாயிண்டிங்கிறது ஒரு ஹெவியான அனாயிண்டிங். ஆமே, ஆண்டவர் ஒருத்தங்களை ரொம்ப ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறாங்கன்னா அவங்க மேல வைக்கிற அபிஷேகம் நமக்கு தெரியாது. அது அப்போஸ்தல அபிஷேகமா இருக்கலாம், அது தீர்க்க தரிசன அபிஷேகமா இருக்கலாம், அது ராஜ்யங்களை கீழடக்கிற அபிஷேகமா இருக்கலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இதை ஒரு தேவ புள்ள புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக மிக அவசியம், இது மிக மிக அவசியம். கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த நாட்களில் எல்லாம் கூட்டம் கூட்டமாய் வந்து ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்தது மிகுந்த சந்தோஷம். அந்த ஞானஸ்நான ஆராதனைக்கு முன்னாடி ஆயத்த கூடுகை வைத்து, வசனங்களுக்கு ஒப்பு கொடுக்க வைத்து, செபிக்க வைத்து, எவ்வளவு ப்ரிப்பரேஷன். அதே போல இன்னும் சொல்ல வேண்டுமானால் அதிலும் அதிகமாக ஜலத்தினால, பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் அவர் கொடுப்பார். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது.
கோதுமையை அவர் என்ன செய்வார் தெரியுமா? களஞ்சியத்தில் சேர்ப்பார். பதரையோ அக்கினியினாலே சுட்டெரிப்பார் என்று மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். அப்போ அதுக்கு முன்னாடி சொல்றாரு, பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞான ஸ்நானம் கொடுப்பார். அக்கினி இரண்டு அடையாளத்தை காண்பிக்கிறது. ஒன்று சுத்திகரிக்கிறதற்கு, இன்னொன்று சுட்டெரிக்கிறதற்கு. இங்கே அக்கினி என்று சொல்லிவிட்டு, அவன் பரிசுத்தாவி என்று சொல்லிவிட்டு கோதுமையை சொல்றாரு. அக்கினின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றார் தெரியுமா? பதரை சொல்றார். பதிமூணாவது வசனத்தை பாருங்கள், பன்னிரண்டு தானே. தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில், அவர் களஞ்சியத்தில் சேர்க்கிற கோதுமையா மாற நான் எதை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் தெரியுமா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம எல்லாம் முத்திரை பெற்றிருக்கிறோம். ரட்சிக்கப்படும் போதே இவன் இன்னாருடையவன். ஒன்று ஒரு பொருளை வாங்கும் போது பாத்தீங்கன்னா சீல் இருக்கும், சீல் இருக்கு. ஆமென், சீல் இருக்கு, முத்திரை இருக்கு. ரட்சிக்கப்படும் போதே அதிகாரம் இருக்கிறது, முத்திரை கர்த்தர் கொடுக்க. ஏன்னா விசுவாசிக்கிற ஆன போது பரிசுத்த ஆவியினால் என்ன என்ன பெறப்பட்டோம்? முத்திரை. அந்த முத்திரையை போட்டார், இவன் பரலோகத்துக்குரியவன். ஆனா நம்ம ஜெயிக்கணும், லைஃப்ல ஜெயிக்கணும். நான் ஏன் நான் அவர் அந்த களத்தை விளக்கும் போது நான் யாரா இருக்கக்கூடாது சொல்லு, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பதறா இருக்கக்கூடாது. ஆமா, அது பதறாதீங்க, பதறா இருக்கக்கூடாது. நான் யாரா தான் இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க, கோதுமையா இருக்கணும். கோதுமையா இருந்தீங்கன்னா கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்தாலும் நல்ல கரங்களை தட்டி. அப்போ இன்னைக்கு நான் ஒருவேளை பதறா இருக்கலாம், ஆனா பரிசுத்த ஆவியானவர் இந்த பதரை யாரா மாத்துவார் தெரியுமா? கோதுமையா மாத்துவார். அவர் களத்தை விளக்கும் போது சாத்தான் நம்மளை எரிக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஆனா பார்த்தா கோதுமையாய் கோதுமையாய் எஸ் கர்த்தர் மாற்றுகிறார். ஓ, சீமோன் என்கிற நாணலை ஆமென் பாறையாய் பேதுருவாய் மாற்றினவர். Baptism of the Holy Spirit மிக மிக அவசியம். அவர் இறங்குறது அபிஷேகம் பெற்றவங்கள்ட்ட கேட்டா, ஆமா இங்க அநேகர் இருக்கிறீங்க, மேக்சிமம் நான் நினைக்கிறேன் எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள் அபிஷேகம் பெற்றவங்க தான். அப்படி இருந்த ஏன் வந்திருக்காங்கன்னு பாக்குறீங்களா? இன்னும் நிரப்பப்பட, இன்னும் கணுக்கால் அளவிலிருந்து முழங்கால் அளவுக்கு, முழங்கால் அளவிலிருந்து இடுப்பு அளவுக்கு, இடுப்பு அளவிலிருந்து நீச்சல் ஆழம்.
ஆமென், ஹல்லேலூயா. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண இன்னும் போகணுங்கிற ஆசை தான் வருமே தவிர போதுங்கிற மனசு வராது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமென். அப்ப இது ரொம்ப ரொம்ப அவசியமானது, முக்கியமானது.